ஐ டேர் டு சே திஸ் கோயம்புத்தூரில் சார் போன வருஷம் இண்டக்ஷன் ப்ரோக்ராமுக்கு போன ஒரு காலேஜ் உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் அந்த காலேஜ் பேர் நான் சொல்கிறேன் இப்போ நான் மறுநாள் நான் எனக்கு அங்கே இண்டக்ஷன் ப்ரோக்ராம் இருக்கு நான் போகிறேன் அந்த ப்ரோக்ராமுக்கு நான் போய் அந்த சேர்மேன் ரூமில் உட்காந்துருக்கிற நான் ப்ரோக்ராமுக்கு போகணும் டீ சர்வ் பண்ணுறாங்க குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது ரெண்டு குழந்தைகள் வெளியில் உட்காந்துருந்தாங்க டாக்டர் பரீன் சுல்தானா நீங்கள் அந்த ரெண்டு பேரை சந்திக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க குழந்தைகள் தானே கண்டிப்பாக பார்க்கலாம் சார் உள்ளே வந்தாங்க ரெண்டு பேர் ஒரு பொண்ணு பேர் தேவி அந்த பையன் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை ஆனால் கொஞ்சம் தமிழ் பையன் தான் வடமொழியான பேர் இணைவில இல்லை ரெண்டு பேரில் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க இவங்க யார் அப்படின்னு நான் வெளியில் பேனரில் பார்த்தேன் பர்வீன் சுல்தானான மேடம் அந்த பையன்கிட்ட கேட்டாங்க இவங்க யார் இவங்க டாக்டர் பர்வின் சுல்தானா மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் சென்னையில் எஸ்ஐடி காலேஜில் அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்காங்க அவன் சரி கொஞ்சம் வெயிட் பண்ணு மேடம் உங்கள் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க மேடம் என்ன காரணம் அவங்களுக்கே தெரியாது மேடம் நான் சொல்கிற வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க வாழ்த்துக்கள் தம்பி வாழ்த்துக்கள் பாப்பா போயிட்டாங்க உங்கள் ரெண்டு பேரும் அந்த சேர்மன் எடுத்து என்கிட்ட ஒரு ஃபைல் இப்படி போட்டேன் மேடம் இதை நீங்கள் பாருங்கள் எங்கள் காலேஜினுடைய பெருமைக்காக தான் உங்கள் கிட்ட நான் காட்டுறேன் பாருங்கள் திரும்பி பார்த்தா அந்த பையன் பேர் போட்டு ஒரு கால் லெட்டர் சார் அந்த பொண்ணு பேர் போட்டு ஒரு கால் லெட்டர் நான் உங்களுக்கு அந்த சேர்மேன் நம்பர் அந்த நம்பர் எல்லாமே தரேன் நீங்க சொன்னீங்கல்ல பர் எவ்வளவு எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க சிஐடியில் படிக்கிற குழந்தைகள் பர் ஆனம் மேக்ஸிமம் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க எனக்கு தெரியாது ஆனால் நான் போயிருந்த காலேஜில் அந்த கால் லெட்டர் எனக்கு சொல்லுது பர் 65 சிக்ஸ்டி பையனுக்கு பொண்ணுக்கு பிப்டி சிக்ஸ் லேக்ஸ் ரெண்டு கால் லெட்டரையும் நான் என் கண்ணால பார்த்தேன் நான் பொண்ணு கேட்கிறேன் இந்த காலேஜ பதினாலு வருஷமா நடத்திட்டு இருக்கிறாருல ஸ்ரீராம் சார் வருஷத்துக்கு அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறது சார் என்னால் சம்பாதிக்க முடியாது இவர்களால் சம்பாதிக்க முடியாது இன்றைக்கு ஃபைனல் இயர் கூட இல்லைங்க ஃபைனல் இயர் அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான் தேர்ட் இயர்லயே வந்துருச்சு அவனுக்கு கால் லெட்டர் 65 lakhs per annum க்கு அவனுக்கு ஒரு கால் லெட்டர் ஒரு கம்பெனி கொடுக்குதுனா அந்த பையன் அந்த கம்பெனிக்கு எவ்வளவு சம்பாதிச்சு கொடுப்பான் அப்ப எந்த அளவுக்கு அவனுக்கு knowledge இருக்குன்னா அந்த கம்பெனி நம்புது அப்போ நீ ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள போய் இத்தனை கோடி ரூபாய் சம்பாதிக்க வேண்டும் என்றால் அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு நீ அத்தனை கோடி ரூபாயை விட பல மடங்கு ரூபாய் சம்பாதித்து கொடுக்கின்ற அளவிற்கு உனக்கு நாலேஜ் நீ கெயின் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பை பயன்படுத்தி கொள் நான் ஒன்னு சொல்றேங்க சிஐடி காலேஜ்க்கு நான் இது வர்றது நாலாவது வருஷம் தி பெஸ்ட் காலேஜ் இந்த காலேஜ் தி பெஸ்ட் காலேஜ்ல உங்களுடைய குழந்தைகளை நீங்க சேர்த்திருக்கிறீங்க ஆனா ஒரு விஷயத்த சொல்ற ஒரு சத்தியத்தை சொல்ற யாராவது சொல்றாங்களா சிஐடி ஜாயின் பண்ணா உங்க பொண்ணு போய் படிக்கிறதுனால எந்த குழந்தையும் ஜெயிக்காது ஆனா ஒன்று நீங்க ஜெயிச்சு வெளியில் வரதுக்கான அத்தனை வாய்ப்புகளையும் இந்த காலேஜ் உங்களுக்கு தரும் அந்த வாய்ப்புகளை நீ பயன்படுத்தி கொண்டால் நீ முன்னேறலாம் இங்க வந்து பேசின எல்லா குழந்தைகளும் அதான் சொன்னாங்க

ஏ புலிமுட்ட ஓடு உன் வாழ்க்கை துணையை இந்த வளாகத்தில் தேடாது தேவையில்லாத டென்ஷன் படிக்கவே முடியாது என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது எது தெரியுமா என் ஸ்டூடண்ட்ஸ் பார்க்கும் போது அவர்கள் கண்கையில் இருந்து வரகின்ற ஒரு துணி கண்ணீர் வரவே கூடாது கடைசி வரைக்கும் வரக்கூடாது எதைக்கும் அஞ்சாத எதற்கும் அழாத பின்னால் உட்காந்துருக்காங்களா அம்மா அப்பா அவர்களுடைய நாற்பது ஆண்டு கனவு அவர்கள் வாழ்க்கை சம்பாதித்த சும்மாவா சேர்ப்பார் இவரு காலேஜ்ல தன் வாழ்க்கையில் தன்னுடைய எல்லாவற்றையும் அப்படி போட்டு உனக்கு வந்து கொண்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்காங்கண்ணா நிச்சயமா நான் சொல்றேன் குழந்தைங்க ஒரு குழந்தைங்க அவன் போனா எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிப்பான்னு சொன்ன ஒரு குழந்தை சொல்றான் ஐ வாண்ட் டு கண்டினியூ மை செல் வித் வியந்து பார்க்கறங்க அந்த குழந்தைய பாத்த உடனே நேர்ப்பு தெரிச்ச மாதிரி கண்ணில் போட்டு சொன்னார் ஸ்ரீராம் சார் மேற்படிப்புக்கு போளே நீ இன்னும் இல்ல சார் ஓ அந்த மாதிரியான ஆமை ஒரு குழந்தைய இந்த காலேஜ் அவர் ரீடைன் பண்ணி வெச்சிட்டார்னா இந்த காலேஜ்க்கு நல்லதுதான் ஆனால் இல்லை நீ வெளியில் போய் ஃப்ளை பண்ணு வானம் ரொம்ப பெருசு நீ மிகப்பெரிய பறவை போ வானத்தில் போய் பற என்று சொல்லக்கூடிய ஒரு சேர்மன் இந்த காலேஜில் இருக்கின்ற அந்த வினாடி வரைக்கும் நான் சொல்லுகிறேன் குழந்தைகளை ஆக்சுவலாக பார்த்தா உங்களுக்கு நான் ஒரு சில ரகசியங்களை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன் இந்த இடத்துல வந்து உங்களுடைய அல்மா மேட்ரஸ் கொஞ்சம் பேர் வந்து பேசிட்டு போனாங்க நிறைய பேர் வந்து நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க நான் ஐஐடியில் வந்து ரிசர்ச் ஸ்காலராக இருக்கிறேன் ப்ராஜெக்ட்லாம் பண்ணுறேன்லாம் சொன்னாங்க நான் எஸ்ஐடி காலேஜில் அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்கிறேன் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எனக்கு சர்வீஸ் இருக்குது அஸ் ஏ டீச்சர் ஐஎம்ஏ தமிழ் லாங்குவேஜ் டீச்சர் பிஹெச்டி பண்ணியிருக்கேன் நான் ரிசர்ச் பண்ணியிருக்கேன் லாங்குவேஜில் ஆக்சுவலாக உங்க எல்லாருமே ஒரு ரகசியத்தை மட்டும் சொல்லிட்டு போயிருங்க வாழ்க்கை வந்து உங்களுக்கு இன்றைக்கு நாளையில இருந்து நீங்க கல்லூரி வாழ்க்கை ஆரம்பிக்கிறீங்க as a teacher as a speaker சில ரகசியங்களை மட்டும் உங்களுக்கு சொல்லிப் போற as a lady as a woman ஒரு சில ரகசியங்களை மட்டும் சொல்லிட்டு போற एक्चुअली இந்த உலகத்திலே வந்து படிப்பு தான் ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க அப்படிதானே படிப்பு ரொம்ப பெரிய விஷயம் நீ டென்த்து படிக்கும்போது உன்கிட்ட என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க டென்த்து மட்டும் படிச்சிரு நீ பட்ரோலி வீசி பறக்கலாம்னு சொன்னாங்களா படிச்சியா லெவன்த்தில் என்ன சொன்னாங்க போர்டு எக்ஸாம் ஆயிடுச்சு இது கண்டிப்பா நீ கரெக்டாக பாஸ் பண்ணி சொன்னாங்களா நம்பி பாஸ் பண்ணியா அப்புறம் என்ன சொன்னாங்க ப்ளஸ் டூனு ஒன்று இருக்குது அதை கரெக்டாக பாஸ் பண்ணணும் அப்பதான் நீ நீட்டுக்கு போக முடியும் என்னென்னா ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் போக முடியும் சொன்னாங்களா முயற்சி பண்ணி பாஸ் பண்ணியா இப்ப இங்க வந்திருக்கிறியா நீ இதை முடி அதுக்கு தான் இருக்குது உங்களுக்கு அமெரிக்காவில் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண நிறைய விஷயங்களை ஸ்டெம் சயின்டிஸ்ட் இன்ஜினியர்ஸ் மெடிக்கல் பிராக்டிஷனர்ஸ் டெக்னாலஜி இந்த ஆட்கள் இருக்காங்கல்ல இவங்களுக்கு வெளிநாடுகளில் அவ்வளோ வாய்ப்புகள் இருக்கு இந்த வாய்ப்புகள் இல்லாத படிப்புகள் பல படிச்சிட்டும் மிகப்பெரிய அளவில் வெளிநாடுகளில் வேலை செய்கின்றவர்களையும் பார்த்திருக்கிறேன் இப்போ நான் தமிழ் லிட்டரேச்சர் தான் படித்தேன் நான் வேற என்ன பெரிய படிப்பு நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ப்ரொஃபஷனல் படிப்பெல்லாம் இல்லை பிஏ தமிழ் எம்ஏ தமிழ் பிஹெச்டி இன் தமிழ் பிஎட் ஒன்று பண்ணி வச்சுக்கிட்டேன் எதுக்கும் உதவியா இது வரைக்கும் முப்பத்தொரு நாடுகளுக்கு பயணம் பண்ணியிருக்கேன் ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவில் வாங்கினது இல்லை எல்லாமே ஹை கிளாஸ் டிக்கெட்ஸ் ஷாப்பிங்லாம் கூட பண்ணிட்டு வருவேன் என் காசுல இல்லை நான் ஒரு விஷயம் சொல்றேன் குழந்தைகளை எதையும் பார்த்து பயப்படாத எதையும் பார்த்து அச்சப்படாத இந்த உலகத்தில் நீ பிறந்திருக்கிறாய் ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் இந்த சீட் உனக்கு கிடைக்காது இந்த சீட்ல நீ இங்கே வந்து உட்கார்ந்து இருக்க வாய்ப்பே கிடையாது நீ உட்கார்ந்து இருக்கிறாய் என்றால் இந்த உலகம் இந்த பிரபஞ்சம் உன்னிடம் இருந்து எதையோ ஒன்று எதிர்பார்த்து தான் உனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறது அந்த வாய்ப்பை நீ மிகச்சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அவ்வளவுதான் நான் தமிழ் லிட்ரேச்சர் படிக்கும்போது என்கிட்ட சொன்னாங்க என்ன பண்ண போறேன் படிச்சுட்டு என்ன பண்ண போறேன் உனக்கு எங்கே கிடைக்கும் வேலை நீ என்ன பண்ண போறன்னு துடிச்சாங்க எல்லாருமே இப்போ எங்கள் காலேஜில் நான் அசோசியேட் ப்ரொஃபஸர் யூஜிசி கேள் வாங்குறேன் எனக்கு வந்து பல நேரங்களில் இங்கிலீஷ் பேச தெரியாமல் இருந்தது ஒரு காலகட்டத்தில் ஆனால் பழைக்க தெரிஞ்சுருந்தது நிறைய காம்படிஷன்ஸ் போவேன் நிறைய பேசுவேன் நிறைய ப்ரைஸ் வாங்குவேன் ஆனால் அரியர் வைக்க மாட்டேன் அட்டண்டன்ஸில் லேகிங் இருக்காது எனக்கு ஏன்னா எனக்கு தெரியும் என்னுடைய எந்த எக்ஸ்ட்ரா கரிக்குல நான் பெறுகின்ற எந்த சர்டிபிகேட்டும் எனக்கு அவ்வளவு உதவியாக இருக்காது என்னுடைய மார்க் லிஸ்ட் சரியாக இல்லை என்றால் என்னுடைய எக்ஸாமினேஷனை நான் எழுத முடியாத சூழ்நிலைக்கு நான் வராமல் இருந்தால் என்னால் எதுவும் செய்ய முடியாது என்பதனை தெரிந்து வைத்திருந்த காரணத்தினால இன்னைக்கு நான் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன் மாஸ்டர் டிகிரி இன் மேத்தமேட்டிக்ஸ் மாஸ்டர் டிகிரி இன் பிசிக்ஸ் டாக்டரேட் டிகிரி எல்லாம் படிச்சவங்க இருக்காங்க எங்க காலேஜில் ரெண்டு பேருக்கும் ஒரே சம்பளம் தான் தமிழ் லிட்ரேச்சர் படிச்ச எனக்கும் ஒரே சம்பளம் தான் பிசிக்ஸ் மேத்தமேட்டிக்ஸ் பயாலஜி படிச்சவங்களுக்கு ஒரே சம்பளம் தான் நான் ஒரு விஷயம் சொல்றேன் எந்த சப்ஜெக்ட் படிக்கிறேங்கிறது இல்லை அதை எப்படி படிக்கிற எங்க கொண்டு போய் அந்த சப்ஜெக்ட பார்க் பண்ண எங்க கொண்டு போக போற உன்னுடைய சப்ஜெக்ட் எங்க கொண்டு போக போற ஒரு பொண்ணு ஜெயந்தி வந்து இங்க நின்று பேசினான் நானும் நீட் எக்ஸாம் எழுதத்தான் வந்தேன் ஆனால் இன்னைக்கு நான் மிகவும் மனம் மகிழக்கூடிய அளவில் நான் இன்றைக்கு நிறைய சம்பாளு சம்பாதிச்சுக்கிட்டு ஒரு வேலையில் நான் இருக்கிறேன்னு வந்த அந்த பொண்ணு உங்களுக்கு முன்னால சொல்லிட்டு போகிறோம் நான் உனக்கு சொல்ல வேண்டிய ரகசியங்கள் வேறு எதுவும் இல்லை இன்றைக்கும் உன் கையில் கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சரியா பயன்படுத்திக்கும் சார் ஒரு விஷயம் ரொம்ப மெதுவா தான் அவர் பேசினார் இந்த உலகத்துல காம்படிஷன் ஒன்று வந்துச்சுன்னு வச்சுக்கோ ஏன் நீ ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா நீ பிரிப்பேர் பண்ணி என்ன பிரிப்பேர் பண்ணி இருக்கிற அப்படிங்கிறது தான் அவனை விட நீ அவளை விட நீ முன்னேற வேண்டும் என்றால் நீ எந்தெந்த விஷயத்துல நீ சிறப்பா இருக்கிற நான் சொல்றேங்க இன்னைக்கு நான் உலகம் எல்லாம் சுற்றி பயணம் செய்கின்ற ஒரு ஸ்பீக்கர் நான் ஐ டேர் டு சே திஸ் கோயம்புத்தூர்ல சார் போன வருஷம் இண்டக்ஷன் ப்ரோக்ராம்க்கு போன ஒரு காலேஜ் உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் அந்த காலேஜ் பேர் நான் சொல்றேன் இப்போ நான் மறுநாள் நான் எனக்கு அங்கே இண்டக்ஷன் ப்ரோக்ராம் இருக்குது நான் போகிறேன் அந்த ப்ரோக்ராமுக்கு நான் போய் அந்த சேர்மேன் ரூமில் நான் ப்ரோக்ராமுக்கு போகணும் டீ சர்வ் பண்ணுறாங்க குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது பொழுது ரெண்டு குழந்தைகள் வெளியில் உட்காந்துருந்தாங்க டாக்டர் பரவீன் சுல்தானா நீங்கள் அந்த ரெண்டு பேரை சந்திக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க குழந்தைகள் தானே கண்டிப்பாக பார்க்குறேன் சார் உள்ளே வந்தாங்க ரெண்டு பேரும் ஒரு பொண்ணு பேர் தேவி அந்த பையன் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை ஆனால் கொஞ்சம் தமிழ் பையன் தான் வடமொழியான பேர் நினைவில் இல்லை ரெண்டு பேரில் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க இவங்க யார் அப்படின்னு நான் வெளியில் பேனரில் பார்த்தேன் பர்வீன் சுல்தான் மேடம் அந்த பையன்கிட்ட கேட்டாங்க இவங்க யார் இவங்க டாக்டர் பர்வீன் சுல்தானா மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் சென்னையில் எஸ்ஐடி காலேஜில் அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்காங்க அவன் சரி கொஞ்சம் வெயிட் பண்ணு மேடம் உங்கள் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க மேடம் என்ன காரணம் அவங்களுக்கே தெரியாது மேடம் நான் சொல்கிற வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க வாழ்த்துக்கள் தம்பி வாழ்த்துக்கள் பாப்பா போயிட்டாங்க ரெண்டு பேரும் அந்த சேர்மன் எடுத்து என்கிட்ட ஒரு ஃபைல் இப்படி போட்டார் மேடம் இதை நீங்க பாருங்க எங்க காலேஜனுடைய பெருமைக்காக தான் உங்ககிட்ட நான் காட்டுறேன் பாருங்க திரும்பி பார்த்தா அந்த பையன் பேர் போட்டு ஒரு கால் லெட்டர் சார் அந்த பொண்ணு பேர் போட்டு ஒரு கால் லெட்டர் நான் உங்களுக்கு அந்த சேர்மன் நம்பர் அந்த போன் நம்பர் எல்லாமே தரேன் நீங்க சொன்னீங்கல்ல பராணம் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க சிஐடியில் படிக்கிற குழந்தைகள் இப்போ ரேனம் மேக்ஸிமம் எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க எனக்கு தெரியாது ஆனால் நான் போயிருந்த காலேஜில் அந்த கால் லெட்டர் எனக்கு சொல்லுது பர் ஆனம் சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் பையனுக்கு பொண்ணுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ் லேக்ஸ் ரெண்டு கால் லெட்டரையும் நான் என் கண்ணால் பார்த்தேன் நான் பொண்ணு கேட்குறேன் இந்த காலேஜை பதினாலு வருஷமா நடத்திட்டு இருக்கிறாருல ஸ்ரீராம் சார் வருஷத்துக்கு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன் சார் முடியாது இவர்களால் சம்பாதிக்க முடியாது இன்றைக்கு ஃபைனல் இயர் கூட இல்லைங்க ஃபைனல் இயர் அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான் தேர்ட் இயர்லயே வந்துருச்சு அவனுக்கு கால் லெட்டர் சிக்ஸ்டி பைவ் லேக்ஸ் பர் ஆனம்க்கு அவனுக்கு ஒரு கால் லெட்டர் ஒரு கம்பெனி குடுக்குதுன்னா அந்த பையன் அந்த கம்பெனிக்கு எவ்வளவு சம்பாதிச்சு கொடுப்பான் அப்ப எந்த அளவுக்கு அவனுக்கு நாலேஜ் இருக்குன்னு அந்த கம்பெனி நம்புது அப்போ நீ ஒரு ஒரு இன்ஸ்டியூஷனுக்குள்ள போய் இத்தனை கோடி ரூபாய் சம்பாதிக்க வேண்டும் என்றால் அந்த இன்ஸ்டியூஷனுக்கு நீ அத்தனை கோடி ரூபாயை விட பல மடங்கு ரூபாய் சம்பாதித்து கொடுக்கின்ற அளவிற்கு உனக்கு நாலேஜ் நீ கெயின் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பை பயன்படுத்தி கொள் நான் ஒன்னு சொல்றேங்க சிஐடி காலேஜ்க்கு நான் இது வர்றது நாலாவது வருஷம் தி பெஸ்ட் காலேஜ் இந்த காலேஜ் தி பெஸ்ட் காலேஜ்ல உங்களுடைய குழந்தைகளை நீங்க சேர்த்திருக்கிறீங்க ஆனா ஒரு விஷயத்த சொல்ற ஒரு சத்தியத்தை சொல்ற யாராவது சொல்றாங்களா சேடி காலேஜ்ல ஜாயின் பண்ணா உங்க பழைய பையன் ஜெயிச்சிருவான் உங்க பொண்ணு ஜெயிச்சிருவாங்கன்னா அது போய் சொல்றாங்கன்னு அர்த்தம் சேடி காலேஜ்ல படிக்கிறதுனால எந்த குழந்தையும் ஜெயிக்காது ஆனா ஒன்று நீங்க ஜெயிச்சு வெளியில் வரத்திற்கான அத்தனை வாய்ப்புகளையும் இந்த காலேஜ் உங்களுக்கு தரும் அந்த வாய்ப்புகளை நீ பயன்படுத்தி கொண்டால் நீ முன்னேறலாம் இங்க வந்து பேசின எல்லா குழந்தைகளும் அதான் சொன்னாங்க

ஏ புளி மூட்டை எழுந்திருச்சு ஓடு போ பார் ஒன்றும் இல்லை நீ இந்த காலேஜ் போகிறதுக்கு முன்னால் சேர்மன் சார்னுடைய பயோகிராஃபியை படிச்சுட்டு வா யார் இந்த ஸ்ரீராம் ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னால் அவர் யார் இவ்வளவு பெரிய கல்லூரியை இவ்வளவு பெரிய ஒன்றும் இல்லை எத்தனை பேட்டர்ன்ஸ் வச்சுருக்கார் தெரியுமா இன்குபேஷன் சென்டர்ஸை மட்டும் கொஞ்சம் போய் பார் இந்த காலேஜில் அத்தனை ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த காலேஜ்ல இருக்கு ஆனால் அதை பயன்படுத்திக் கொள்ள முடியாதபடிக்கான எந்த சக்தி வந்தாலும் அந்த சக்தியை நீ தடுத்து நிறுத்த வேண்டும் குழந்தைய நான் அவ்வளவுதான் சொல்ல வந்திருக்கேன் நான் வந்து நான் வந்து ஒரு காலேஜ்ல தமிழ் டீச்சரா இருக்கிறேன் எத்தனை தமிழ் டீச்சர் இந்த மாதிரி அவங்க ரெண்டு மணிக்கு போய் வீட்டில போய் அவங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு ஜாலியா இருப்பாங்க இப்ப நான் மட்டும் இங்க நின்று பேசிக்கிட்டு இருப்பேன் எத்தனை பேர் தன்னுடைய வாழ்க்கையை சீஸ் பண்றாங்க யூ சீஸ் யு டே இன்னொரு நாள் வராது மறுபடியும் இந்த வினாடியை நீ பிடிக்கவே முடியாது என்கின்ற அந்த உத்வேகத்தோடு இந்த மூன்று ஆண்டுகள் ஆண்டு நீ வந்து பேசுவர் நான் இன்னொரு பேராசிரியர் சொல்லவா இன்னொரு பேராசிரியர் சொல்ற ஒரு கால் லெட்டர்லாம் வாங்கி போக கூடாது சார் பத்துக்கு மேல வாங்கணும் பத்து கம்பெனி உங்க பேரை சொல்லணும் எனக்கு இந்த கேண்டிடேட் வேணும் டுடே ஒரு ஏற்படுத்து யாருக்கெல்லாம் உனக்கு தேடுகிறதோ அவர்களிடெல்லாம் போய் அந்த விஷயத்தை புரிந்து கொள்ளுகின்ற வரைக்கும் விடாது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லவா எனர்ஜி லாஸ் ஆகிற விஷயத்தை சொல்லவா உங்க பெற்றோர்களோ இந்த ஆசிரியர்களோ சொல்ல மாட்டாங்க எனக்கு என்ன ஒன் அவர் ஓடிக்கணும் நான் சொல்கிறேன் இந்த மூணுலேருந்து நாலு வருஷம் ஒரு வேலையை மட்டும் செய்யவே செய்யாது இவ்வளோ செய்கிற வேலையெல்லாம் சொன்னாங்க ஒரு வேலையை மட்டும் செய்யவே செய்யாது இந்த நாலு வருஷம் உன் வாழ்க்கை துணையை இந்த வளாகத்தில் தேடாத பயங்கர எனர்ஜி லாஸ் ஏயர் தேவையில்லாத டென்ஷன் படிக்கவே முடியாது வந்தது எதுக்கு இந்த பின்னால் உட்காந்துருக்காங்களா அம்மா அப்பா அவர்களுடைய நாற்பது ஆண்டு கனவு அவர்கள் இருபது ஆண்டு கனவு அவர்கள் பத்தாண்டு கனவு அவர்கள் வாழ்க்கையில் சம்பாதித்த சும்மா காலேஜ்ல தன் வாழ்க்கையில் தன்னுடைய எல்லாவற்றையும் போட்டு அப்படி உனக்கு வந்து கொண்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்காங்க நிச்சயமா நான் சொல்றேன் குழந்தைகளை நான் உலக நாடுகளும் சுத்திக்கிட்டே இருப்பேன் ஒரு சுயநலம் உண்டு வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு இன்னொரு அஞ்சு வருஷத்துல நீ எனக்கு கனடாவிலேயோ ஆஸ்திரேலியாவிலையோ இல்ல வந்து அமெரிக்காவிலேயோ ஏதாவது ஒரு நாட்டில் பார்த்து மேம் சிஐடி காலேஜ் வந்துருந்தீங்க ஒரு நூறு தமிழர்கள் இருக்காங்க உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் இங்கே சேலரி என்ன இருக்கும் நான் தந்துடுறேன் கூப்பிட மாட்டியா மேம் இங்கே தான் மேம் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் நீங்கள் வந்ததா போஸ்டரில் பார்த்தேன் என் வைஃப் குழந்தைகள்லாம் இங்கே தான் மேம் இருக்காங்க உங்களுக்கு எப்போ மேம் டிக்கெட் ஃப்ளைட் டிக்கெட் எப்போ மேம் போறீங்க நீங்கள் நான் ட்ராப் பண்ணிடுறேன் மேம் எங்கள் வீட்டுக்கு ஒரு வாட்டி நீங்கள் டின்னருக்கு வரணும் கூட்டுற மாட்டியா எங்கேயாவது நீ என்னை சந்தித்து விட மாட்டாயா என்பது ஒன்றே ஒன்றுதான் வாய்ப்புகள் வாழ்க்கை ஒரு முறைதான் தரும் அந்த வாய்ப்புகளை யார் ஒருவர் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் ஜெயிக்கிறார்கள் நெவர் கிவ் அப் மை மை சில்ட்ரன் மை டியர் கிட்ஸ் நெவர் கிவ் அப் இன்னொரு ஒரு பொன்னான வார்த்தை சொன்னார் உன் டைரியில நான் சொல்றேன் இந்த அம்மா சொல்ற வார்த்தையை எழுதி வச்சுக்கோ உன் வயதில் எனக்கு மகன் இருக்கிறார் மிக முக்கியமான சொல் இன்னொரு சொல் இப் யூ டச் எனி திங் அண்டர் தி ஸ்கை இட் ஹேஸ் இட்ஸ் ஓன் பிரைஸ் டேக் இப் யூ ஆர் ரெடி டு அஃபோர்ட் த பிரைஸ் யூ டச் இட் எவ்ரி திங் அண்டர் தி ஸ்கை ஹேஸ் இட்ஸ் ஓன் பிரைஸ் டேக் அண்ட் இட் கிளைம் த மெயின்டனன்ஸ்

பத்துலயும் சொல்லிடுங்க அது என்ன வருது தெரியல உன்னுடைய கனவுகளை சிதைப்பதற்கு நீ அனுமதிக்காதே பிடித்து ஏறு வந்துட்டல்ல வந்துட்டல்ல நோ டர்னிங் பேக் சார் சொன்னாரு சில விஷயங்கள்ல நீ கனவை கண்டு கொண்டாயா அந்த கனவை இருக்க பிடித்துக்கொள் ஒன்னும் இல்லை குழந்தைகள் என்னுடைய வாழ்க்கையில் நான் யோசிச்சு பார்க்கறேன் எவ்வளவு பயங்கரமான எவ்வளவு கொஞ்சம் கூட உதவியே இல்லாத ஒரு சூழ்நிலையில் எதெல்லாம் கிடைத்ததோ அதெல்லாம் பற்றி கொண்டு படித்து வந்தவள் நான் இன்றைக்கு உங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்கின்றன என்று சொன்னால் டோன்ட் கன்ஃபியூஸ் யோர் செல் ஒரு விஷயத்துல ரொம்ப அட்டாச்சா இரு ரொம்ப ஆழமா இரு அந்த விடை விடயத்தை பிடித்துக்கொள் அதுல இருந்து எப்படி வேல்யூஸ் வளர்த்துக்கோ வேல்யூஸ் அப்படிங்கிறது என்னது நம்மில் பல பேருக்கு வேல்யூஸ் பற்றிய நாலேஜ் இல்ல ஐம் சாரி டு சே திஸ் சில குழந்தைகளுக்கு இருக்குது இருக்கிறவங்க ஜெயிச்சிடறாங்க நான் எல்லா இடங்களையும் சொல்ற உதாரணத்தை குழந்தைகள் புதியவர்கள் என்பதனால் சொல்றேன் எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது நமக்கு தெரியல நான் சொல்லட்டுமா ஆஸ் அ டீச்சர் என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது எது தெரியுமா என் ஸ்டூடெண்ட்ஸை நான் பார்க்கும்போது அவர்கள் கண்களில் இருந்து வருகின்ற ஒரு துளி கண்ணீர் வரவே கூடாது கடைசி வரைக்கும் வரக்கூடாது இங்கிருந்து வரலாமே தவிர இங்கிருந்து கடைசி வரைக்கும் எதைக்கும் அஞ்சாத அழாத புயல் அடிக்கிறா அமைதியாரு கடந்து போகும் புயல் அப்படியே நில் வேல்யூ உன்னை வேல்யூ பண்ண முதல்ல நீ ரொம்ப முக்கியம் சார் சொன்ன ஒரு விஷயம் மாஸ்டர் பீஸ் நிறைய தண்ணி குடிங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க இந்த ரெண்டு பண்ணிடுங்க சார் இதுங்க தண்ணி நிறைய குடிங்கன்னு அது குடிச்சிரும் ஏ காலைல பிரேக்ஃபாஸ்ட் மிஸ் பண்ணாதானே சாப்பிட்றோம் ஆனா தூங்க சொன்னா தூங்குறீங்க பத்து மணிக்கு நைன் தேர்ட்டி டென் ஓ தூங்குறதே இல்லை தூங்காதனால என்ன நடக்கும் தெரியுமா இருபது வயசுல நாற்பது வயசு கிழவி கிழம மாதிரி தெரியவ நல்லா தூங்கி எழுந்திருக்கிற குழந்தை இந்த இளமையோடு இருக்கும் நல்லா தூங்க முடியலையே ஏன் என்றால் இந்த பிசாசை கையில வச்சிருக்கிறிய இந்த கொல்லிக்கட்டைய எப்படி தூங்குறது பேதை படுக்கும் இழவோர் அறிவகற்றும் ஆகலூ ஒற்றக்கடை முயுவ விளக்க உரை பொருள் இழந்தற்கு காரணமான ஊர் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான அறிவைப் பெருக்கும் யூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனைப் பேதை ஆக்கும் உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும் கலைஞர் விளக்க உரை அழிவு தரும் இயற்கை நிலை அறியாமையே உண்டாக்கும் ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும் பேதை படுக்கும் இழவோர் அறிவகற்றும் ஆகலூ ஒற்ற கடை முயவ விளக்க உரை பொருள் இழந்தற்கு காரணமான ஊர் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊர் அறிவைப் பெருக்கும் யூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனைப் பேதை ஆக்கும் உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும் கலைஞர் விளக்க உரை அழிவு தரும் இயக்கே நிலை அறியாமையே உண்டாக்கும் ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும் பேதை படுக்கும் இழவோர் அறிவகற்றும் அகலூ ஒற்ற கடை முயவ விளக்க உரை பொருள் இழந்தற்கு காரணமான ஊர் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊர் அறிவை பெருக்கும் யூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனைப் பேதை ஆக்கும் உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும் கலைஞர் விளக்க உரை அழிவு தரும் இயற்கை நிலை அறியாமையே உண்டாக்கும் ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும் பேதை படுக்கும் இழவோர் அறிவகற்றும் அகலூ ஒற்ற கடை முயூவ விளக்க உரை பொருள் இழந்தற்கு காரணமான ஊர் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊர் அறிவை பெருக்கும் யூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதை ஆக்கும் உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும் கலைஞர் விளக்க உரை அழிவு தரும் இயற்கை நிலை அறியாமையே உண்டாக்கும் ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும் பேதை படுக்கும் இழவோர் அறிவகற்றும் ஆகலூற்ற கடை முயூவ விளக்க உரை பொருள் இழந்தற்கு காரணமான ஊர் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊர் அறிவைப் பெருக்கும் யூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதை ஆக்கும் உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும் கலைஞர் விளக்க உரை அழிவு தரும் இயற்கை நிலை அறியாமையே உண்டாக்கும் ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும் பேதை படுக்கும் இழவோர் அறிவகற்றும் ஆகலோ ஒற்ற கடை விளக்க உரை பொருள் இழந்தற்கு காரணமான ஓர் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான அறிவைப் பெருக்கும் யூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனைப் பேதை ஆக்கும் உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும் கலைஞர் விளக்க உரை அழிவு தரும் இயற்கை நிலை அறியாமையே உண்டாக்கும் ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும் பேதை படுக்கும் இழவோர் அறிவகற்றும் ஆகலோ ஒற்ற கடை முயவ விளக்க உரை பொருள் இழந்தற்கு காரணமான ஊர் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊர் அறிவைப் பெருக்கும் யூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனைப் பேதை ஆக்கும் உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும் கலைஞர் விளக்க உரை அழிவு தரும் இயக்கே நிலை அறியாமையே உண்டாக்கும் ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும் பேதை படுக்கும் இழவோர் அறிவகற்றும் அகலோ ஒற்ற கடை முயூவ விளக்க உரை பொருள் இழந்தற்கு காரணமான ஊர் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊர் அறிவை பெருக்கும் யூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனைப் பேதை ஆக்கும் உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும் கலைஞர் விளக்க உரை அழிவு தரும் இயற்கை நிலை அறியாமையே உண்டாக்கும் ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும் பேதை படுக்கும் இழவோர் அறிவகற்றும் அகலூ ஒற்ற கடை முயூவ விளக்க உரை பொருள் இழந்தற்கு காரணமான ஊர் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊர் அறிவை பெருக்கும் யூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதை ஆக்கும் உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும் கலைஞர் விளக்க உரை அழிவு தரும் இயற்கை நிலை அறியாமையே உண்டாக்கும் ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும் பேதை படுக்கும் இழவோர் அறிவகற்றும் ஆகலூற்ற கடை முயூவ விளக்க உரை பொருள் இழந்தற்கு காரணமான ஊர் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊர் அறிவைப் பெருக்கும் யூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனைப் பேதை ஆக்கும் உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும் கலைஞர் விளக்க உரை அழிவு தரும் இயற்கை நிலை அறியாமையே உண்டாக்கும் ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும்